ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று வந்து சீதாராமுவின் ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்தோம். இன்றைக்கி வந்து ரெண்டாவது பார்ட்டு பார்க்கலாம். சீதா வந்து வாடகை வீடு ஒவ்வொரு வீடாக தேடி அலைந்து மாற்றி மாற்றி குழந்தைகள கூட்டிக்கிட்டு இப்படியே நாட்கள்லாம் போயிடுச்சு. அப்போவும் சீதா வந்து தன்னம்பிக்கையை விடவே இல்லை. நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், நம்ம குழந்தைகள் நல்லபடியாக வளர்க்கணும், நல்ல நிலைமை கொண்டு வரணும், அப்படி அதை அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு கடந்து வந்துக்கிட்டே இருந்தா கஷ்டங்கள் எல்லாத்தையுமே. குழந்தைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தாங்க. வளர ஆரம்பித்த உடனே நமக்கு எப்படியாவது ஒரு மூத்த பொண்ணு பெரிய பொண்ணாக ஆகிற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. பத்து வயசை தாண்டி பதினொன்று பன்னெண்டு ஆக அப்புறம்ட்டுட்டு எப்படியாவது நம்ம இது பண்ணணுன்ட்டு கூலி வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு சீத்தாட்ட வந்து ஏற்கனவே ஒரு செண்டு மனை இருந்துச்சு. வீட்டுக்காரருடைய சொந்தத்தில் உள்ள அம்மா அப்பாவோடைய மனை தான். அதில் எப்படியாவது ஒரு சின்ன வீடாவது கட்டணும்னு சீதாவுக்கு ஒரு ஆசை. சேர்த்து வச்ச பணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தில் வீட்டை கட்ட ஆரம்பித்தா. அவங்க அப்பா துணையோடு அவங்க அப்பாட்ட இருக்க காசை கொடுத்து எனக்கு கொஞ்சம் வீடு இருக்க அளவுக்கு கொஞ்சமாவது எனக்கு ரெடி பண்ணி தாங்கப்பா அப்படின்ட்டு ரெடி பண்ணி அவங்க அப்பா சீதா சேர்த்து வச்ச ரூபா மட்டும் பத்தாது, அதுக்கு மேலே வேணும்ல. அதனால் சீதா வந்து தெரிஞ்சவங்ககிட்ட கடன் வட்டிக்கு தான் கடன் எல்லாம் வாங்கி அவங்க அப்பாட்ட கொடுத்து, அப்பா எனக்கு கூட நின்று எனக்கு வீட்டை ரெடி பண்ணித்தாங்க அப்படின்னு சொன்னாள். அப்போல்லாம் போர் போடுற வசதியெலாம் இல்லைங்க. வீட்டு பக்கத்தில் இடத்து பக்கத்தில் ஒரு சின்ன அடிபம்பு. சீதா என்ன பண்ணுவாள், விலைக்கு தண்ணி வாங்கினா கட்டுப்படி ஆகாது. அதனால் ட்ரம்மு வாடகைக்கு எடுத்து நைட்டெல்லாம் இடுப்பில் ஒன்று தலையில் ஒன்று, காலையில் வேலை நடக்குன்னா அந்த த தண்ணியை நிறச்சி நைட்டே வச்சுருவா. குழந்தையெல்லாம் தூங்க வச்சுட்டு நாளைக்குள்ள வேலைக்கு என்ன எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அதை எல்லாத்தையும் அடிபம்பில் அடித்து அடித்து எடுத்துக்கொண்டு அந்த வீட்டை எப்படியாவது கட்டி நம்ம குழந்தைகளை கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற லட்சியத்தில் உறுதியாக இருந்தால், தைரியமாக இருந்தா. ராமுக்கு எந்த பொறுப்புமே கிடையாது. வந்தாலே வீட்டுக்கு வந்தாலே குழந்தைகளும் சீதாவும் பயந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த ஒரு சூழ்நிலை. வீடு கெட்டுறது கூட தெரியாது, போய் கூட அது எப்படி இருக்குன்னு கூட பார்க்க மாட்டான். சீதா தான் தனிமையில். அவங்க அப்பா கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க கூட வந்து. இவங்க காசு கொடுத்தாலும் அவங்க ஆள் வச்சு வேலை பார்த்து கொஞ்சம் வீட்டை ரெடி பண்ணி ஒரு ரூம்பு ஒரு சமையல் ரூம்பு இப்போதைக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு கட்டினாங்க. கட்டி அதை வீட்டை நல்லபடியாக கட்டி முடித்தாச்சு. முடித்து அப்புறம் சரி எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணணும், நம்ம ஒரு இதாக ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படின்ட்டு சொந்த பந்தத்துக்கெலாம் பத்திரிக்கை அடித்து எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க எல்லாரும் எல்லோரும் வந்தாங்க ஃபங்க்ஷனுக்கு. வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. நல்லபடியாக முடிஞ்சுது. முடிஞ்சாலும் சீதாவுக்கு எந்த ஒரு சந்தோஷமும் கிடையாது. நைட்டு ராமு நல்லா குடி போதையில் வந்து அதை உடைக்கும் இதை உடைக்கும் சேரை உடைக்கும். சீதா கஷ்டங்களை அனுபவிச்சு இந்த கஷ்டப்பட்டு பட்டு தைரியமான பெண்ணாக மாறினா. நம்ம பிள்ளைகளை நல்லபடியாக பார்க்கணும், எதுலேயும் சோர்ந்து போகக்கூடாது அப்படின்னுட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சீதாராமுவின் பார்ட்டு டூ பார்த்தோம். நாளைக்கு பார்ட்டு த்ரீ பார்க்கலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி.